வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு தையல் பாடம் 22. இன்றைய பாடத்தில் சுடிதாரோட பாட்டம் எப்படி தைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். சுடிதாருக்கு பாட்டம் வந்து நார்மல் பேண்ட்டு எப்படி தைக்கிறதுன்ட்டு தான் நான் இப்போ டயக்ராம் கொடுத்துருக்கேன். இது நானே எழுதின புத்தகம் தான். இதில் பார்த்தீங்கன்னா டயக்ராமில் இந்த சைடு நீங்கள் ஸ்கொயராக பார்க்குறத பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து துணின்னு வச்சுக்கோங்க. நம்ம துணியை ரெண்டாக மடித்து நாலாக போடணும். இந்த மாதிரி சாம்பிள் பீஸ் தான் நான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். துணி வந்து சிங்கிளாக இருக்குது. இதை ரெண்டாக நான் மடிச்சுட்டு இந்த துணியை நாலாக போட்டுடுறேன். நாலாக போடும்போது கவனமாக பாருங்கள், ஃபோல்டிங் வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு கட்டிங் ஒரு ஃபோல்டிங் ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம அளவு துணியை போடுறோம். இந்த ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வரணும். அந்த மாதிரி சுடிதாரை ரெண்டாக நீங்கள் மடித்து ஃபோல்டிங்கை உங்கள் பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே தான் சுடிதார் வச்சுருக்கீங்கன்னா சுடிதாருக்கு கீழே 3 இன்ச்சஸ் வந்து தையலுக்கு ஆட் பண்ணுறேன். ஏன்னா பெல்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் காற்றுக்கு பறக்காமல் அப்படியே ஸ்ட்ராங்காக அழகாக நிற்கும். பட்டையாக வரணுன்றதுனால இங்கே 3 இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். மேலே வந்து ஹைட்டு இங்கே வருது சுடிதாருக்கு, அங்கேருந்து 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். இது வந்து நாடாக்கு இல்லைங்களா, இது வந்து ஹிப்போட பகுதி, ஹிப்போட இடுப்பு சுற்றளவு. அதுக்கு வந்து நம்ம ப்ளஸ் பண்ணணும்னா இடுப்பு சுற்றளவு அளவுலேருந்து 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு இங்கே இப்படி லைன் போட்டுருங்க. இது நேச்சுரல் வேஸ்ட்டு தொடைப்பகுதி இல்லைங்களா, தொடைப்பகுதி இன்ச் டேப்பில் அளந்துட்டு இங்கே வருது. இந்த இடத்துல வந்து நம்ம தொடைப்பகுதி வந்து நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டு. இங்கேருந்து நார்மல் பேண்ட்டுக்கு 4 இன்ச்சஸ் வைக்கிறீங்க. அப்போ வந்து ரெண்டாக போட்டு நாலாக நம்ம துணியை மடிக்கும்பொழுது ஒரு பக்கத்துக்கு 8 இன்ச்சஸ் வந்து ஃப்ரில்லுக்கு கிடைக்கிது. ஃப்ரண்ட்டில் 8 இன்ச்சஸ், பேக்கில் 8 இன்ச்சஸ் கிடைக்கிது. அது கட் பண்ண பிறகு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இங்கே வந்து 4 இன்ச்சஸ் வச்சுட்டிங்களா, வச்சுட்டு லைட் ஸ்லாண்ட் பண்ணி ஒரு லைன் கொடுத்துக்கோங்க. லைட்டாக இங்கேருந்து இங்கே ஸ்லாண்ட் பண்ணி ஒரு லைனை கொடுத்துக்கோங்க. 4 இன்ச்சஸ்க்கு நேர் கோடு ஒரு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 7 இன்ச்சஸ் வரலாம், 7 or 8 inches கூட வரலாம். அதாவது நார்மல் சின்ன பசங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நீங்கள் 7 இன்ச்சஸ், கொஞ்சம் பாடியாக குண்டாக ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு 8 இன்ச்சஸ் இங்கே வச்சிங்கன்னா தான் அவங்களுக்கு சரியாக வரும். இந்த இடத்துல நான் 7 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். 7, 7.5, 7.5 கூட வைக்கலாம்.
இங்கேருந்து காலோட சுற்றளவு இங்கே வருது, அதிலிருந்து 2 இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்லாண்டிங்கை ஒரு கோடு போட்டுருங்க. இங்கே சென்டரை எடுத்து 1 சென்டிமீட்டர் வச்சு ஒரு கர்வ் பண்ணிவிடுங்க. இதுதான் அளவு முறை. நான் அடுத்து வந்து துணி போட்டு எப்படி கட் பண்ணுறதுன்றதை காண்பிக்கிறேன். மெஷர்மெண்ட் எடுக்கிற மெத்தடும் நான் காண்பிக்கிறேன். இப்போ நான் வந்து சாம்பிளாக சின்ன குழந்தைக்கு தைக்கிற மாதிரி கட் பண்ணி காமிக்க போகிறேன். பேப்பர் கட்டிங் எடுத்திருக்கேங்க. துணியை வந்து நீங்கள் ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சுக்கோங்க. சுடிதாரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. கீழே வந்து 2 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இந்த கீழ் பகுதியில் 2 இன்ச்சஸ் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் வந்து சுடிதாரை வச்சிடுங்க. இங்கே தான் உங்கள் சுடிதார் அளவுனா அதுக்கு மேலே 2 இன்ச்சஸ், 1 இன்ச்சஸ், 2 இன்ச்சஸ் இதை அப்படியே கவர் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே சுடிதார் அளவுலேருந்து நம்ம 2 இன்ச்சஸ் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. இங்கே வந்து சுடிதார் அளவு இதுனா இதுலேருந்து நான் இங்கே 2 இன்ச்சஸ் எடுத்துட்டு இதை அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வருது ஹிப்பு இடுப்போட பகுதி ப்ளஸ் அதோட லென்த்து அப்படியே எடுங்க. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடம் வந்து இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து ஃப்ரில்லுக்காக 4 இன்ச்சஸ், இங்கே 4 இன்ச்சஸ் இல்லை, நான் வந்து இங்கேருந்து 4 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுலேருந்து இது வரைக்கும் 4 இன்ச்சஸ்னால் இப்படி ஸ்லாண்ட் பண்ணுங்க. ஸ்லாண்ட் பண்ணிட்டோம். இங்கே இருந்தோம் காலோட அளவு, காலோட அளவுல இருந்து நம்ம 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிட்டோம். இந்த இடம் இப்படி வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டோம் ஸ்லாண்ட் பண்ணிடுங்க. இங்கே இருந்து நம்மளோட அளவுல இருந்து இது வந்து ஹிப்போட ரவுண்டு, ஹிப்போட இறக்கம், இது ஹிப்போட ரவுண்டு. ஹிப்போட ரவுண்டுலேருந்து ப்ளஸ் வந்து நீங்கள் எதுவுமே ப்ளஸ் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து இங்கே வந்து இது ஹிப்போட இறக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடுப்பு பகுதியும் கீழ் போர்ஷனும் ஜாயின் பண்ணுற அந்த ஸ்டிச் வரைக்கும் நம்ம அளந்து எடுத்துக்கிறோம். இங்கேருந்து இடுப்போட அளவுல இருந்து மேலே 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது அப்படியே ஸ்ட்ரெயிட் பண்ணி இங்கே இடுப்பு இந்த இடத்துல நேச்சுரல் வேஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. நேச்சுரல் வேஸ்ட்லேருந்து 4 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து இங்கே எண்டில் வந்து கொஞ்சம் ஸ்லாண்ட் பண்ணி இந்த கார்னர் வருது இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் சாய்வாக கொடுத்து 1 சென்டிமீட்டர் கீழே இறக்கிக்கோங்க. கீழே இங்கே வந்து இறக்கிக்கோங்க. இங்கேருந்து காலோட அளவுல இருந்து 2 இன்ச்சஸ் வச்சு ஸ்லாண்டிங் லைன், இங்கேருந்து ஸ்லாண்டிங் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இதுலேருந்து இது வரைக்கும் சென்டரை எடுத்துக்கோங்க. எடுத்து 1 சென்டிமீட்டர் மேலே வச்சுக்கோங்க. இப்படி லைட்டாக கர்வ் பண்ணிக்கோங்க. லைட்டாக இப்படி கர்வ் பண்ணிட்டோம். இப்போ நான் பேப்பர் பேட்டர்ன் எடுத்துடுறேன், கட் பண்ணி காண்பிக்கிறேன். இந்த இடத்துல சிதும்பல் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த காலோட வளைவு, காலுக்கு ஏன் 2 இன்ச்சஸ் விடணும் அப்படின்னீங்கன்னா, நார்மல் பேண்ட்டுக்கு 2 இன்ச்சஸ் விட்டிங்கன்னா 1 இன்ச்சஸ் லூஸுக்கு 1 இன்ச்சஸ் உங்களுக்கு தையலுக்கு போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து ஹிப்பு ரவுண்டு இதோட ஸ்டாப் ஆகுது. இதை இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் காலை வளைவை கட் பண்ணிட்டேங்க. இது வந்து இங்கே வந்து இடுப்பு சுற்றளவு, இது நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டு. இந்த ஸ்லாண்ட் பண்ணிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கிறேன். இது கட் பண்ணி எடுத்தாச்சு. நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டும் கட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இது வந்து ஹிப் இடுப்போட பகுதி, மேல் பகுதி. இதை வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கட் பண்ணிப்போம். ஏன் வந்து இடுப்போட சுற்றளவு அளந்துட்டு தையலுக்கு விட்டு நம்ம கட் பண்ணக்கூடாது அப்படின்னீங்கன்னா, நம்ம கட் பண்ணோம்னா 2 பீஸாக வரும். நீங்கள் கட் பண்ணாமல் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி இருக்கிறீங்க இல்லையா, இதை வந்து நம்ம இங்கே இருக்கிறோம், இங்கே தான் துணி இருக்குது, இதோட முடியுது. இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கு, எக்ஸ்ட்ரா இவ்வளோ கூட வரும். நம்ம நான் சாம்பிள் பீஸ் போட்டிருக்கேன். அதே நீங்கள் வந்து 2 மீட்டர் எடுத்து சுடிதாருக்கு மடித்து போட்டு தச்சிங்கன்னா இங்கே லென்த்து அதிகமாக இருக்கும். நீங்கள் இடுப்போட அளவு எடுத்துட்டு இங்கே 2 இன்ச்சஸ் விட்டு இப்படி மார்க் பண்ணி இப்படி கட் பண்ணிங்கன்னா பெல்ட் மேலே நாடா போடுற பகுதிக்கு வந்து நம்ம 2 வாட்டி ஜாயிண்ட் கொடுத்து நம்ம தைக்க வேண்டியதாக இருக்கும். இதுவே நீங்கள் இப்படியே வந்து இடுப்போட சுற்றளவு இங்கே நிறுத்திட்டு நேச்சுரல் வேஸ்ட்டோடு நிறுத்திட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டு இது தனியாக எடுத்துட்டு அந்த பீஸை கட் பண்ணாமல் எடுத்தீங்கன்னா சிங்கிள் பீஸாக இருக்கும். இந்த சிங்கிள் பீஸில் கட்டிங் வராது. இது அப்படியே வந்து நம்ம பேண்ட்டுக்கு வச்சு தைச்சிடலாம். இப்போது கட் பண்ண பேண்ட்டை தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வருதுங்களா? இங்கே வந்து நம்ம டாட் இது வைப்போம் இல்லைங்களா, சுருக்கங்கள். முன்பக்கம் வந்து 1/2 இன்ச்சஸ்க்கு ஒரு மடிப்பு, 1/2 இன்ச்சஸ்க்கு ஒரு மடிப்பு, 1/2 இன்ச்சஸ்க்கு ஒரு மடிப்புன்ட்டு இந்த பக்கம் ஒரு 3 4 ஃப்ரில், இங்கே ஒரு 4 ஃப்ரில் நீங்கள் வைக்கலாம். வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு, இந்த மாதிரி கிடைக்கும். இங்கே வந்து இடுப்போட பகுதியை வந்து நீங்கள் இங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஜாயிண்ட்டை ஆரம்பித்து அப்படியே சுற்றி அந்த சைடு வந்து அப்படியே முடிக்கணும். அப்போ இடுப்போட ரவுண்டு வந்து உங்களுக்கு பேலன்ஸ் வந்து நீங்கள் இந்த நாடாலாம் தச்சு முடிச்சு இந்த ஃப்ரில்லெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, ஃப்ரில்லெல்லாம் வச்சுட்டு இந்த போர்ஷன் ஜாயின் பண்ணிட்டு இடுப்போட பகுதியை வந்து பேண்ட்டோட நம்ம ஜாயின் பண்ணிட்டு பேலன்ஸை வந்து கடைசியாக நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஒரே கட்டிங் தான் வரும் உங்களுக்கு. இந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கடைசியாக ஒரு பீஸ் தான், ஜாயிண்ட் வரவே வராது. கூடுமான வரைக்கும் நிறைய ஜாயிண்ட் கொடுத்து நீங்கள் தைக்காமல் இருக்கணும். இது வந்து இடுப்பு பகுதி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போது இடுப்பு பகுதியை வந்து நீங்கள் இந்த பீஸ் இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து சுற்றி தச்சு திருப்பியும் ஆரம்பித்த இடத்துலயே முடிக்கணும். இடுப்புக்கு வந்து இந்த இடத்துல வந்து மேலே நாடாக்கு வந்து சின்னதாக 2 ஃபோல்டு பண்ணிட்டு நீங்கள் ஒரு சின்ன மடிப்பு, அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடித்து 1 இன்ச்சஸ்க்கு ஒரு மடிப்பு மடித்து நீங்கள் இப்படியே வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஏன் வந்து நம்ம இடுப்புக்கு தனியாக கட் பண்ண வேண்டாம்னா, இப்போ நீ மேல் பகுதியில் நாடாக்கு நீங்கள் மடிக்கும் போதே ஒரே மடிப்பில் இப்படி சுற்றி தைச்சிடுவீங்க, ஜாயிண்ட் எதுவுமே வராதுங்க. கீழே வந்து அதே மாதிரி நான் 3 இன்ச்சஸ் சொன்னேன், 1.5 இன்ச்சஸ் உள்ளே போகிற மாதிரி இப்படி ஸ்டிப்பாக நீங்கள் மடிச்சிங்கன்னா அந்த இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதாங்க நார்மல் பேண்ட்டு. நார்மல் பேண்ட்டுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக மடித்து நாலாக போடும்போது ஒரு பக்கத்தில் 4 இன்ச்சஸ் வைக்கிறீங்க, இங்கே 4 இன்ச்சஸ், இங்கே 4 இன்ச்சஸ் ஃப்ரண்ட்டில் கிடைக்கும். பேக்லேயும் அதே மாதிரி பேக் சைடு இந்த பக்கம் 4 இன்ச்சஸ், இந்த பக்கம் 4 இன்ச்சஸ் கிடைக்கும். நீங்கள் அந்த 4 இன்ச்சஸ்க்கு 1 இன்ச்சஸ்க்கு வந்து 2 ஃப்ரில் வைக்கலாம், 4 இன்ச்சஸ்க்கு 8 ஃப்ரில் வைக்கலாம். அப்படி இல்லை 4 இன்ச்சஸ்க்கு 3 ஃப்ரில், இந்த பக்கம் 3 ஃப்ரில், இந்த பக்கம் 3 ஃப்ரில் வச்சிங்கன்னா மொத்தமாக 6 ஃப்ரில்லு உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நார்மல் பேண்ட்டுக்கு. நார்மல் பேண்ட்டுக்கு வந்து ஃப்ரில்லு வந்து ரொம்ப வந்து தேவைப்படாது. சிலவங்க வந்து ஃப்ரண்ட்லேயே மொத்தமாக வந்து ஃப்ரில்லு வந்து 4 4 8 ஃப்ரில்லு வச்சுருவாங்க. பேக்கில் ஃப்ரில்லு வைக்காமல் அப்படியே பிளெயினாக விட்டுருவாங்க. எதற்காக ஃப்ரில்லு அதிகமாக நம்ம வைக்கிறோம் அப்படின்னீங்கன்னா, ஃப்ரில்லு வைக்கிறதுனால உட்காந்து எழுந்திருக்கும் போது நமக்கு டைட்டாக இருக்காது, நல்ல ஃப்ரீனஸ் கொடுக்கும், ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரில் வச்சு நம்ம தைக்கும்போது உட்காந்து எழுந்திருக்கிறது ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஒன்று வந்து பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரில்லு கொடுத்தீங்கன்னா உட்கார கொள்ள ஃப்ரீயாக இருக்கும். காலையில் வந்து 2 இன்ச்சஸ் தையலுக்குன்னா 1 இன்ச்சஸ் ஸ்டிச்சிங்க்கு போயிடும், 1 இன்ச்சஸ் கால் சுற்றளவோட லூஸுக்காக விட்டுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக நார்மல் பேண்ட்டு எப்படி தைக்கிறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த ஒரு பதிவில் பட்டியாலா பேண்ட்டு, கேதரிங் பேண்ட்டு, இதில் ஏதாவது ஒரு பேண்ட் வரும். அதுக்கு அடுத்து இன்னொரு பேண்ட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.